வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஆன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறெல்லாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் எல்லாரும் வந்து சோகமாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன பண்ண போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப கதிரியும் வந்து அழைச்சிட்டு போனதுனால அப்பாடா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஆயிடுச்சுன்னு ஒரு பக்கம் யோசிச்சாலும் அப்பாவை அழைச்சிட்டு போவாங்கன்னு கொஞ்சம் கூட வந்து சித்ரா வந்து யோசிக்கவே இல்லை. அந்த இடத்துல ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேஷுவலாக வந்து உட்கார்றப்ப ஜெயந்திக்கிட்டேயும் கருணா வந்து பேசுகிறாங்க. அண்ணி யாருமே வந்து சரியாக வந்து ஆகாரம் சாப்பிடல, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆகாரம் ஏதாவது ரெடி பண்ணுங்க அண்ணி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அந்த இடத்துல எல்லாத்தையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு டைனிங் டேபிளில் வச்சுருக்காங்க. யாருக்கும் வந்து துளி கூட வந்து பக்கத்தில் உட்காரணுங்கிறத யோசிக்காமல் அப்படியே அமைதியாக ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மூலையில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப சித்ராவுக்கு முதல்ல கொடுங்க அண்ணி, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே சித்ராவை கூப்பிட போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அப்பா அழைச்சிட்டு போவாங்கன்னு நான் எதிரே பார்க்கல, எனக்கு வேண்டாம் வேண்டாம் தான் சொன்னேன், ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் யூகிக்கவே இல்லை, என்னை மன்னிச்சிருங்க, அப்பா கிட்ட நான் மன்னிப்பு கேட்டே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சித்ரா. மன்னிப்பெல்லாம் அப்புறம் கேட்டுக்கலாம், முதல்ல வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப அம்மா என்னால் முடியலம்மா அப்படின்னு சொல்கிறப்ப கீழே இறங்கி வந்துடுறாங்க. சுகுணாமா வந்த உடனே கருணாட்டை வந்து சொல்கிறாங்க, சரி அண்ணி நீங்கள் போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க, நான் போய் அவளை அழைச்சிட்டு வரேன். கருணா வராப்புல வந்த உடனே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நீ வரப்போறியா இல்லையா, கீழே எல்லாமே வந்து சரியாயிடுமா, ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா எப்போதுமே வந்து ஆகாரத்தில் காட்டவே கூடாது, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க அப்படின்னு சொன்னோன்னே சரி இப்போ என்ன பண்ணுங்கிறீங்க, இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து அப்பாவை பார்க்க போகிறோம் போதுமா, அதுக்கு நீ ஆகாரம் சாப்பிட்டா மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே வேற வழியே இல்லாமல் ஒத்துக்கிறாங்க. அந்த இடத்துல கஷ்டப்பட்டு ஜெயந்தியை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. சித்ராவையும் எல்லாரையும் வந்து சமாதானப்படுத்தி மூணு பேரும் முதல்ல உட்காந்து சாப்பிட ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் நான் கடைசியாக வந்து சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கருணா மாடிப்படியிலே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அண்ணி நீங்கள் வந்து பரிமாறலாம் வேணாம், நீங்களும் உட்காருங்க அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்கிறப்ப திவாகர் வந்துட்டாங்க. அவங்க அண்ணனை எப்படி எடுக்க போகிறோம் ஏது பண்ணுறோன்னு தெரியாமல் திவாகர் வந்து வானத்துக்கு பூமி குதிச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் வீட்டில் இருக்கிறவங்க தான். கடைசியில் அவங்க எவ்வளோ பெரிய ஆளுன்னு எங்களுக்கு முன்னாடி வந்து நிரூபித்து காட்டிட்டாங்க, எங்களால் வந்து யூகிக்கவே முடியாமல் போயிடுச்சேங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக வருத்தத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த சூழ்நிலைன்னு பார்த்து கரெக்டாக வந்து வராப்பில் நம்ம கருணா திவாகர் வந்து பார்க்குறாங்க. அச்சச்சோ அண்ணன் வேற வந்துட்டாரு, இங்கே என்ன சொல்ல போகிறாருன்னு தெரில. அண்ணன் வாங்கினேன் உங்களுக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கு, எதுவாக இருந்தாலும் அப்புறம் யோசிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல போது, ஏய் என்னடா நினைக்கிறீங்க, அண்ணனையும் கதிரையும் உள்ள தூக்கி வச்சது வெளியாள்னா கூட பரவாயில்ல, மனசை வந்து தேத்திக்கலாம், வீட்டில் இருக்கிறவங்க சதிக்காரங்களே இப்படியெல்லாம் வந்து செஞ்சுட்டு கடைசியில் எனக்கே வந்து முத்திமதி சொல்கிறியா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாமல் இங்கே நாட்டாமல் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, எனக்கு சுத்தமாக பிடிக்காதுன்னு கருணா வந்து எச்சரிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம திவாகர் உடனே அமைதியாக இருக்காங்க. அண்ணே காலையிலேருந்து இது நாள் வரைக்கும் இப்படியெல்லாம் நடந்ததே இல்லைண்ணே, புரிஞ்சுக்கங்க. சந்தர்ப்பம் சூழ்நிலைங்கிறது வேற, இங்கே நடக்கிறதுங்கிறது வேற. இந்த இடத்துல இப்போ பிரச்சனை நடக்குதுன்னா அது முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் மட்டும்தான். தயவு செஞ்சு அமைதியாக இருங்க, அது மட்டும் நடந்தால் போதுங்கிற மாதிரி சொன்னோன்னே எதுவும் பேச முடியாமல் மௌனமாக இருந்த திவாகர் வந்து, ஏய் என்னடா நான் இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கேன், நீங்களாம் வந்து பேசுனா சரிப்பட்டு வர மாட்டீங்க, அண்ணன் மாதிரி அதிரடியாக களத்தில் இறங்கினா தான் வந்து சரி வரும்னு சொல்லிட்டு அவர் கையில் வந்து அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து எடுத்து வச்சிருக்காப்புல. மரியாதையாக வந்து இங்கேருந்து போ அப்படின்னு சொல்கிறப்ப, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, சும்மா வந்து இது மாதிரிலாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காதீங்கன்னு இந்துமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் வந்து திவாகர் வந்து கேட்குற மாதிரியே தெரில. இந்துவை வந்து அடித்த உடனே கரெக்டாக வந்து ஜெயந்தி வந்துடுறாங்க. ஜெயந்தி வந்து நிற்கிறாங்க. தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்துமதி கிடையாது, நான் தான், நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லும்போது ஜெயந்தி கிட்ட வந்து அவங்க கோவமாக வந்து நடந்துக்கிறாங்க. திவாகர் உடனே ஜெயந்தி வந்து இது மாதிரிலாம் வந்து வாங்குறதை தாங்க முடியாமல் நம்ம இந்துமதி அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறப்ப சித்ரா வந்து பேசுகிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நான் சொல்லி தான் அவங்க ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் வந்து பண்ணாங்க, அப்போ நான் எதுக்காக நீங்கள் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா, ஒன்று நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல திவாகர் வந்து கை தூக்கலான் இருக்கிறப்ப கரெக்டாக சுகுணாமா வந்துடுறாங்க. அண்ணி மரியாதையாக நீங்கள் போங்க, அண்ணன் இல்லை நீங்கள் தான் எல்லாமே, அதுக்குன்னு நான் அமைதியாலாம் இருக்க மாட்டேன். இந்த பொண்ணுக்கு என்ன தைரியம் இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்லி அப்பாவை தூக்கி உள்ளே வச்சிருக்கோம், என்னால் இந்த விஷயத்தை வந்து ஜீரணிக்கவே முடியாது, சின்ன பொண்ணு தேவையில்லாமல் உங்கள் கோவத்தை வந்து காட்டாதீங்க, அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்கிறப்ப நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க, ஆனால் பதிலுக்கு என்னாலலாம் அமைதியாலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து சைடில் வந்து அடிக்கலான்னு பார்க்குறப்ப மறுமுனையில் நம்ம கருணா வந்து அந்த ஒரு பெல்ட்டை வந்து பிடிச்சி வச்சுட்டு இருக்காப்புல. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னு சொல்லலாம். என்னடா அது வரமாட்டேங்குதுன்னு சொல்லி பார்த்தா ஆப்போசிட்டில் கருணா வந்து நிற்கிறாங்க. பின்னாடி திரும்பி பார்க்கும்போது பயந்துட்டாப்புல. அண்ணன் ஒரே ஒரு நிமிஷம், இங்கே இருக்கிற எல்லாரும் ஏன் பாதுகாப்பில் இருக்காங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. இந்த வீட்டோட விசுவாசி நானும் உங்களுக்கே நல்லா தெரியும், அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், தயவு செஞ்சு நீங்கள் கோவப்படாதீங்க, நான் ஒரு வாட்டி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா பதிலுக்கு பதில் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அண்ணனையே எதிர்த்து பேசுறியா? அண்ணன் நான் இன்னமும் உன்னை அண்ணனாக நினச்சதுனால தான் நான் அமைதியாக இருக்கேன், இல்லாட்டி என்னோட கோவம் எப்படி எல்லாமே உனக்கு தெரியும். ஏய் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்கிறப்ப கடுப்பாய் அந்த பெல்ட்டை கலட்டி தூக்கி வீசி எறிகிறாப்புல நம்ம கருணா. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் எப்போதும் நீ பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுட்டு அமைதியாக போல ஒரு விசுவாசத்தில் போயிட்டுருக்கேன், அதுக்கும் ஒரு அளவு தான் இருக்குது. அந்த விஷயத்த நீயும் தாண்டுனேன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. நான் எல்லா நேரமும் இப்படியே வந்து சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ எல்லாரும் சேர்ந்து அப்போனா ஓன் தலைமையில தான் இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நடந்திருக்கு, அண்ணனை தூக்கி நிரந்தரமாக உள்ளே வச்சுட்டா என்ன அடித்து துரத்தி விட்டுறலாம், அதுக்கப்புறம் இந்துமதியும் நீயும் சேர்ந்து இந்த சொத்தையை வந்து ஆளலாங்கிற மாதிரி யோசிக்கிறீங்களா? தெரியும்டா உங்களை பற்றி இந்துமதி, நினச்சேன்டி நீ இந்த அளவுக்கு ராஜதந்திரியாக வந்து ப்ளே பண்ணுவேன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு.
அப்போனா சித்ராவோட சூழ்நிலையை பயன்படுத்திக்கிட்டு அண்ணனை தூக்கி உள்ளே வைக்கணும் தான் இவ்வளோ தந்திரமான செயலா? இந்த விஷயத்தை முதல்ல வந்து கிருபா கிட்ட சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு அவர் எப்படி இருந்தால் வெளில வருவார்ல. என்ன வேணால் நீங்கள் ஏமாத்தலாம்டா, எங்கள் அண்ணனுக்கு உன் மேலே எவ்வளோ பெரிய நம்பிக்கை வச்சுருந்தார் தெரியுமா? அந்த நம்பிக்கையை வந்து போக வச்சுட்டல. சும்மா வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு பேசாத. இப்போ நாங்களும் அங்கே தான் போக போகிறோம், தேவையெல்லாம் பேசாத. இங்கே என்ன நடக்குது? எல்லாரும் வந்து ஆகாரம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு அண்ணனை பார்க்கலாம் தான் நாங்கள் இருக்கோம். தேவையில்லாமல் ஒன்றுக்கு ரெண்டாக முரண்பாடாக வந்து பேசாத. எனக்கு பொய் சொல்கிறவங்களை கண்டாலே பிடிக்காதுன்னு உனக்கே நல்லா தெரியும், பார்த்துக்க. ஏய் என்னடா சும்மா சும்மா வந்து என்ன வந்து கேட்டுட்டு இருக்க? வீட்டுக்கு வெளியே இருக்க வேண்டிய நீ இந்த அளவு பேசுறியா? ஆவுனா இதை சொல்கிறியே, நான் ஒன்றும் இந்த வீட்டுக்கு வெளியே இருக்கிறவனா இல்லை, நானும் இந்த வீட்டோட பையன்தான். எந்த நேரத்துலேருந்து எப்போலேருந்து அப்படின்னு திவாகர் பேசும்போது அண்ணா வேற இல்லை, தேவையில்லாமல் பேசி வாங்கி கட்டிக்காதீங்கன்னு ஜெயந்தி சொன்னோன்னே அமைதியாக வந்து நிற்கிறாப்புல. வெயிட் பண்ணி பார்ப்போம்.